எங்களோட அன்னிக்கு குழந்தை பிறந்தாச்சு. அவங்க சாப்பிட்ற ஃபர்ஸ்ட் சாப்பாடே செலவு ரசத்துல தான் குழந்தை பிறந்தவங்க எல்லாருமே ஃபர்ஸ்ட் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. சரி, எல்லாமே நாமளே செஞ்சிடலாம்னு நான் கிச்சனுக்குள்ளார போனா வீட்டுல சமையல் செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்லை. சரி, எல்லாமே நானே போய் வாங்கலாம்னு நினைச்சாலும் நம்ம வீட்டு பக்கத்துல ஒரு கடை கூட இல்லை. நான் உங்ககிட்ட ஏற்கனவே அதெல்லாம் சொல்லியிருப்பேன். என்னோட ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிட்டனால அவராலையும் எனக்கு தேவையான பொருள் எதுவுமே வாங்கி தர முடியல. அதனால சூப்பர் மார்க்கெட்லயே வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே என்னோட ஹஸ்பண்ட் ஆர்டர் போட்டு வாங்கி கொடுத்துட்டாரு. செலவு ரசம் வைக்கிறதுக்கு தேவையான எல்லா பொருளுமே எடுத்து வச்சுட்டா. இருந்தாலும் இதுல இருந்து ஒரு சில பேர்லாம் எனக்கு சுத்தமா தெரியல. உங்களுக்கு இதனுடைய பேர் எல்லாமே தெரியும்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இதனுடைய நன்மைகள் எல்லாமே எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் எல்லாமே ஒவ்வொன்றா சொல்றேன். இந்த ரசம் எதனால சாப்பிடுறாங்கன்னா, முக்கியமா குழந்தை பிறந்தவங்க எல்லாருமே இதை சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. அது எதனாலனா, குழந்தை வெளியே வந்ததுக்கு அப்புறம் வயித்துல நிறைய கசடுகள் இருக்கும். இந்த ரசம் நம்ம சாப்பிட்டோம்னா வயித்துல இருக்க கசடு எல்லாமே அடிச்சிட்டு வந்த உடனே நம்மளோட உடம்பு ரொம்பவே ஃப்ரீயா இருக்கும், ஆக்டிவாவும் மாற ஆரம்பிச்சிருவோம். எனக்கு 2 குழந்தை பிறக்கிறப்பயுமே என்னோட வீட்டுல இருக்கவங்கள செலவு ரசம் தான் வச்சு கொடுத்தாங்க. நானும் எங்க அண்ணிக்காக அதுதான் செஞ்சு எடுத்துட்டு போனேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Bye bye.